திருப்பரங்குன்றம் திமுக வேட்பாளர் சரவணன் தனது வேட்புமனுவை தாக்கல் செய்து வருகிறார். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ஹரிகிருஷ்ணனிடம் கேட்கலாம். ஹரி, திருப்பரங்குன்றம் இடைத்தேர்தலில் போட்டியிட்ட சரவணன் வேட்புமனு தாக்கல் செய்யும் நிகழ்வில் யாரெல்லாம் பங்கேற்றிருக்கிறாங்க? விரிவான தகவல்களை சொல்லுங்க.
ஸ்ரீலேகா, மதுரை தனக்கன்குளத்தில் அமைந்திருக்கக்கூடிய திருப்பரங்குன்றம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் நடைபெறக்கூடிய அந்த வேட்புமனு தாக்கல் நான்காவது நாளாக தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இன்றைய தினத்தில் திமுக வேட்பாளர் மருத்துவர் சரவணன் அவர்கள் வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிறார். இந்த நிகழ்விலே திமுகவின் துணை பொதுச் செயலாளர் ஐ பெரியசாமி உள்ளிட்ட தலைமை நிர்வாகிகள் பங்கேற்றிருக்காங்க. முன்னதாக திருநகர் நான்காவது பேருந்து நிலையத்திலிருந்து ஏராளமான தொண்டர்கள் ஊர்வலத்துடன் புடைசூழ ஊர்வலமாக வந்தார்கள். வந்து இங்கிருந்து 5 பேர் மட்டுமே அவர் தற்போது காவல்துறையால் அனுமதிக்கப்பட்டார்கள். அந்த 5 பேர் நிர்வாகி வேட்பாளர் உட்பட அனைவருமே வந்து தற்போது திருப்பரங்குன்றத்தை தேர்தல் நடத்தும் அலுவலர் பஞ்சவர்ணத்திடம் தனது வேட்புமனுவை தாக்கல் செய்திருக்கிறார். திருப்பரங்குன்றம் சட்டமன்ற தேர்தலில் இடைத்தேர்தலில் போட்டியிடும் மருத்துவர் சரவணனை பொறுத்தவரையானால் இரண்டாவது முறையாக தேர்தலில் போட்டியிடுகிறார். ஏற்கனவே கடந்த 2016ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற இடைத்தேர்தலில் அப்போது AK. Bose உள்ளிட்ட 30 போட்டியாளர்களே இவரும் ஒருவர் களத்திலாக இருந்தார். அதனை அடுத்து தற்போது வந்து அந்த கைரேகை செல்லாது என்கிற வழக்கு கூட சென்னை உயர்நீதிமன்றத்தில் தொடுத்து அந்த தற்போது சற்று முன்ன சில மாதங்களுக்கு முன்னதாக அந்த வழக்கில் தீர்ப்பு வாய்ந்தது. AK. போஸுடைய வெற்றி செல்லாது என்பதை அந்த வழக்கை வந்து இவர்தான் தாக்கல் செய்திருந்தார். அந்த தீர்ப்பும் வந்தது. அதனை அடுத்து தற்போது திருப்பரங்குன்றம் சட்டமன்ற தொகுதியில் தேர்தலில் இடைத்தேர்தலில் தற்போது இரண்டாவது முறையாக திமுக தலைவர் ஸ்டாலின் இவரை வேட்பாளராக அறிவித்திருக்கிறார். மறுபடியும் அவர் தற்போது வேட்புமனுவை தாக்கல் செய்திருக்கு களத்திலே போட்டியிடுகிறார். இவரை பொறுத்தளவுக்கு பார்த்தோமானால் திருப்பரங்குன்றம் சட்டமன்ற தேர்தலிலே தற்போது அறிமுகமான வேட்பாளர் என்றே கூற முடியும். ஏற்கனவே சட்டமன்ற இடைத்தேர்தலில் போட்டியிட்டு அனைத்து இடங்களிலும் மக்களை சந்தித்திருக்கிறார், பிரச்சாரங்களை யுக்திகளை கையில் எடுத்திருக்கிறார். அதே போன்று தற்போது இந்த தேர்தலிலே கூட்டணி கட்சிகளுடன் மிகுந்த பலத்துடன் கூட்டணி கட்சியிலும் போட்டியிடுவார். தனக்கு வெற்றி வாய்ப்பு இருப்பதாகவும் அவர் ஏற்கனவே நம்மிடம் தெரிவித்திருக்கிறார். இது போன்ற ஒரு சூழல் தான் நிலவுகிறது. இந்த நான்காவது நாள் வேட்புமனு தாக்கலை தொடர்ந்து நாளை இறுதி நாளான 29ஆம் தேதி அமமுக மற்றும் அதிமுக வேட்பாளர்கள் தனது வேட்புமனு தாக்கல் செய்ய இருக்கிறார்கள். இதற்கு முன்னதாக ஒரு 5க்கும் மேற்பட்ட சுயேட்சை வேட்பாளர்கள் தான் தங்களுடைய வேட்புமனுவை தாக்கல் செய்திருக்கிறார்கள். ஸ்ரீலகா.